இன்றைக்கி இந்த வீடியோவில் silk saree எப்படி ப்ரீப்ளீட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்காக என்னுடைய கல்யாண புடவையே நான் எடுத்திருக்கேன். இந்த saree பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு டைம் தான் வந்து கட்டியிருப்பேன் மொத்தமாகவே. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி வந்து ப்ரீப்ளீட் பண்ண எடுத்திருக்கேன். silk saree பொறுத்தளவு ஸ்டீமர் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப். ரெண்டாவது இந்த மாதிரி கிளிப்ஸு வந்து கிடைக்கும், ஆன்லைன்லேயே கிடைக்கிது. சைஸில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நம்ம டேபிளில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறப்போ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப க்ரிப்பாக இருக்கும். அதுக்காக இதை சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சேஃப்டி பின்ஸ். ஓகே, இப்போ வாங்க நம்ம எப்படி ப்ரீப்ளீட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். saree ப்ரீப்ளீட்டிங்க்கு மொத்தம் மூணு மெஷர்மெண்ட் எடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து பல்லு ப்ளீட். நம்மளோட ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து ஹைட் வந்து செக் பண்ணிக்கணும், நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அது. ரெண்டாவது இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே நம்ம சாரீக்கு நம்ம ஃப்ரண்ட் ப்ளீட் கொண்டு வருவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு நம்ம சென்டர் ஆஃப் the பெல்லிலேருந்து ஒரு ஒரு ஜான் அளவுக்கு நம்ம வந்து ஸ்பேஸ் விட்டுக்கணும். எல்லா ஹிப் மெஷர்மெண்ட் வந்து thirty eight, thirty nine, forty, forty two இருக்கிறவங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி இன்ச்சஸ் வரும். இப்போ பிலோ தேர்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸ், ஃபிஃப்டி செவன் நம்ம அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் நீங்கள் ஒர்க் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் அவங்களோட ஹிப் மெஷர்மெண்ட் கேட்டுக்கணும். ஓகே, இது மட்டும் வச்சுட்டு நம்ம saree ப்ரீப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ சாரியோட முந்தான பார்ட் அப்படியே டேபிளில் எடுத்து ஃப்ரண்ட்டில் போட்டுக்கோங்க. அதனோட இப்போ வெ வெளியில் தெரிகிற பார்ட் வந்து நம்மளை நம்மளை பார்த்துருக்கிற மாதிரி வச்சுக்கணும். உள்பகுதி உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த ஃபோல்டிங் பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ப்ளீட் எடுப்போம் இல்லைங்களா, ஒரே மாதிரி கரெக்டாக வர்றதுக்காக, ப்ளீட்ஸ் எல்லாமே கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த குஞ்சமெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் ஏசல் குசலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து வித் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆட்டோமேட்டிக்காக அப்படியே எடுத்துக்குவோம். பட் இது வந்து பிகினருக்கான வீடியோ அப்படிங்கிறதுனால நான் ப்ராப்பராக வந்து லேர்ன் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் எப்படி மடிச்சிருக்கேன். இப்போ என்னுடைய லெஃப்ட் சைடு, அதாவது நான் வாட்ச் கட்டியிருக்கிற சைடு இருக்கு இல்லைங்களா, அது லெஃப்ட் சைடு, அதனோட பார்டர் மட்டும் கொஞ்சம் ப்ராடாக எடுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி பார்டர் வைக்கக்கூடாது. சில பேர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அவங்களுக்கு பெருசாக பார்டர் வந்து பெருசாகவும் வைக்கக்கூடாது. இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் உடம்பாக கொஞ்சம் ஆவரேஜ் உடம்போடு இருக்கிறவங்களுக்கு ஃபோர் இன்ச்சிலேருந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு மேலே ரொம்பவே குண்டாக இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபைவ் இன்ச்லேருந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இது இந்த ஃபோல்ட் நீங்கள் பண்ணி ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ரைட் சைடில் இருந்திருந்து நம்ம ப்ளீட்ஸ் வந்து நீங்கள் வீடியோவில் பாருங்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு லேயர் லேயராக வச்சு வச்சு நம்ம வந்து ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணணும். இது எதுக்காகன்னா நம்ம உள்ளே எடுக்கிற மடிப்பு வந்து இப்போது பல்லு ப்ளீட்டோட பார்டர் வந்து எப்போவுமே ப்ராடாக தான் இருக்கும், ஓகேங்களா, பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளே எடுக்கிற ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து குட்டி குட்டியாக எடுக்கணும். அப்போ தான் வந்து ப்ளீட்ஸ் வந்து நிறையா இருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஃபேட்டாக இருந்தாலும் இல்லை ஒல்லியாக இருந்தாலுமே நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் தெரிகிற மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கணும். உள்ளே எடுக்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே குட்டி குட்டியாக எடுத்தாலும் நம்ம வெளியில் உங்களுக்கு பார்த்தா தெரியாது, அழகாக இருக்கும். ப்ளீட்ஸ் வந்து நிறைய எடுக்கிறப்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ஃபார்மேட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுங்கள்.
இது அப்படியே உங்களோட ரைட் சைட்லேருந்து அப்படியே ஜிக்ஸாக்காக அப்படியே அந்த ஒரு மடிப்போட லைன் வந்துடும் இல்லைங்க, நம்ம ஆல்ரெடி அயன் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து அப்படியே ஜிக்ஸாக்காக அப்படியே மடிச்சுட்டே வந்துடுங்க. மடிச்சுட்டே வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு சேஃப்டி பின் வச்சு மடிப்பு கலையாமல் இருக்கிறதுக்கு செக்யூர் பண்ணிடுங்க. ஒரு ரஃப்பாக வந்து சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு மடிப்பு பார்த்தா தெரியும் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பல்லு Pleat மட்டும் நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாவே அதுக்கடுத்து எல்லா ப்ராசஸுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பட்டு சாரியில் வந்து இந்த ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கிற பட்டு சாரீஸ்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ் கஷ்டமாக இருக்குமே ஒழிய மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் அயன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம நம்ம எப்படி நினச்சும் அயன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்படி வரும். இந்த saree பொறுத்தளவுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களோட டேபிளில் அப்படியே ரெண்டு பெக் வச்சு செட் பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொரு லேயர் லேயராக கரெக்டாக எடுங்க. ஏதாவது ஒரு Pleat கூட உள்ளே போயிடக்கூடாது. ஸோ பொறுமையாக ஒவ்வொரு லேயராக அந்த கை வச்சு நம்மளோட ஒரு ஹேண்ட் you ஒரு ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஒவ்வொரு லேயர் லேயராக எடுத்து நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா ஒரு சேஃப்டி பின் வச்சு கையோடு செக்யூர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்டீமர் IRON BOX use பண்ணி நல்லா நீட்டாக அயன் பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி அயன் பண்ணுறப்ப இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து விட்டுருக்கோம் இல்லையா, ஃபோல்ட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ அந்த போர்ஷனையும் இப்போ நான் வந்து அயன் பண்ணுற பாருங்கள். இப்போ saree நான் Pleat அயன் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்கல, லைட்டாக அப்படி வச்சு வச்சு மட்டும்தான் கொடுக்குறேன். லைட் ப்ரெஷர் மட்டும் தான் நான் பண்ணுறேன். ஓகே, இப்போ பண்ணினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே எடுத்து வெளியில் எடுத்து விடுங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளீட்ஸ் எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற Pleat ஆல்ரெடி நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோங்களா, அந்த அந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம அது யாருமே வந்து சொல்லித்தர மாட்டாங்க. ஒரு ஒரு டைம் பின் பண்ணிவிட்டு அதனால் மறுபடியும் அந்த பின் வந்து கழட்டி அரேஞ்ச் பண்ணணும் அப்படி அது அப்படி அப்படியா அப்படின்னெல்லாம் யோசிக்கக்கூடாது. கரெக்டாக நீங்கள் ஒரு டைம் ப பத்து தடவைனாலும் அந்த Pleat வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒரு கஸ்டமருக்கு நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறப்போ பர்ஃபெக்டாக வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? இதுவே நம்மளுக்கே பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரொம்பவே பர்ஃபெக்டாக பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த saree wear பண்ணுறப்போ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் வந்து கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணணும், சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ப்ளீட்ஸ் வந்து நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயும் ஒரு பெக் வச்சு செட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் என்ன ஆகும்னா நீங்கள் அயன் பண்ணுறதுக்கு இல்லை ப்ளீட்ஸ் எல்லாம் அப்படியே கரெக்டாக ஃபிக்ஸடாக இருக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பல்லு Pleat நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த மெஷர்மெண்ட் வர வரைக்கும் நம்ம இதே மாதிரி ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஹைட் வந்து ஒரு ஃபிஃப்டி டூ இன்ச்சஸ் அப்படிங்கிறப்போ அந்த சாரியில் ஃபிஃப்டி டூ இன்ச் வந்து மெஷர்மெண்ட் டேப்பில் அளந்துட்டு ஒரு பின் பண்ணிக்கிங்க.
அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அந்த பின்னு வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா பல்லு ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நம்ம செகண்ட் போர்ஷனுக்கு வருவோம். இது வந்து ஃப்ரண்ட் ப்ளீட். பல்லு ப்ளீட் எடுத்ததுக்கப்புறம் அப்படியே ஃப்ரண்ட் ப்ளீட் எடுப்போம். அதே மாதிரி பல்லு ப்ளீட் எட்ஜில் வந்து டேபிளில் உங்களோட ரெண்டு பெக் வச்சு செட் பண்ணதுக்கப்புறமா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிள், அதாவது உங்களோட லெஃப்ட் சைடில், ஓகேங்களா, அந்த சைடு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் க்ராஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களோட ரைட் சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க ப்ளீட்ஸு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயர் லேயராக அப்படியே நீட்டாக எடுத்து எடுத்து விட்டீங்க அப்படின்னா அப்படியே அழகாக வந்து உட்காந்துக்கும். ஒவ்வொரு ப்ளீட்ஸும் நீட்டாக நேராக ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துடும். அதே மாதிரி அந்த ரெண்டு ப்ளீட்ஸுக்கு ஒவ்வொரு ப்ளீட்ஸ்க்கு இருக்கிற கேப் வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு ப்ளீட் வந்து ரெண்டு இன்ச்லேயும் இன்னொரு ப்ளீட் ஒரு மூணு இன்ச்சு அப்படி தள்ளி தள்ளி வைக்கக்கூடாது. எல்லா ப்ளீட்டுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே நீட்டாக எடுத்து அயன் பண்ணிடுங்க. இதே ரொம்ப கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ளீட்ஸுக்கு உள்ள கேப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கம்மி பண்ணிக்கணும், ஓகேங்களா. நெருக்க நெருக்கமாக வச்சுக்கணும். பட் ஸ்ப்ரெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி தான், ஓகேங்களா. ஃப்ரண்ட் ப்ளீட் பொறுத்தளவுக்கு ரெண்டு போர்ஷனாக பண்ணுவோம். இப்போ ஒரு போர்ஷன் முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேம் ஆஸ் யூஸ்வல் அப்படியே எடுத்து ஒவ்வொரு ப்ளீட்டாக நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இப்படி ப்ளீட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ப்ளீட் எல்லாம் கரெக்டாக இருக்கா, நம்மளோட ஃப்ரண்ட் ப்ளீட் ஃபஸ்ட்டு எடுத்த போர்ஷனுக்கு கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு நல்லா எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நாலு பெக்கு வச்சு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த போர்ஷனே அப்படியே வந்து அயன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு போர்ஷன், அதாவது இப்போ பல்லு ப்ளீட் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் ப்ளீட்டில் first portion and second portion இது முடிச்சிட்டோம். இப்போ தேர்டு வந்து நம்ம சென்டர் ப்ளீட் எடுக்கணும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னா நம்மளோட அவங்களோட ஹிப் மெஷர்மெண்ட் மூலியமாகவே வச்சு நம்ம எடுத்துருவோம். பட் அதை எப்படி எடுக்கிறது, ஹிப் மெஷர்மெண்ட்டு வந்து தெரியுது, ஆனால் அதை மட்டும் வச்சு எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ இந்த போர்ஷனை பாருங்கள். இப்போ வந்து நம்ம உள்ளே சொருகிற பா பாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த saree அதை வந்து அப்படியே வச்சுக்கணும். இப்போ சாரியை ஒரு சுற்று சுற்றி உங்களை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு அதிலிருந்து ஒரு ஒரு ஜான் சென்டர் ஆஃப் the பெல்லிலேருந்து ஒரு ஒரு ஜான் தள்ளி அப்படியே saree வந்து சென்டர் பிளேட் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உங்களுக்கு எந்த இடத்துல மார்க் இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியுமோ அந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ சாரியில் வந்து எப்படி எடுக்கிறது, இந்த சைடில் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போது உங்களோட முந்தான பார்ட் வந்து அப்படியே உங்கள் ஷோல்டரில் போட்டுட்டு இந்த ஃப்ரண்ட் லேயர் மட்டும் அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துருங்க. அதுவும் சென்டர் ஆஃப் the பெல்லிருந்து கீழே நம்மளோட ரைட் சைடு லெக்கில் தானே நம்ம வந்து பின் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் கரெக்டாக ஒரு ஒன் ஒரு ஜான் தான் வருங்க ஆவரேஜாக, சரிங்களா. அந்த அளவுக்கு வந்து வச்சு ஒரு பின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ரெண்டு பின் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ இந்த ரெண்டு பின்னுக்கு இடைப்பட்ட இடைவேளையில் தான் நம்ம வந்து ப்ளீட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, நீங்கள் இப்போ வந்து சென்டர் ப்ளீட் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சென்டர் ப்ளீட் எடுக்கிறதுல வந்து ஒரு மினிமம் ஒரு செவன் ப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணி விடையில் உங்களுக்கு வந்து ப்ளீட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சில பேர் என்ன பண்ணுவோன்னா, நம்ம ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி பண்ணுனா ப்ளீட்ஸ் வந்து கலைஞ்சிரும். ஸோ என்ன பண்ணிக்கிங்க, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி ஒரு அந்த இடத்துல அந்த பார்டர் போர்ஷனில் மட்டும் ஒரு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்டிஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த ஸ்ப்ரெட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ப்ளீட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் சிஎம்மில் வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணலாம். இல்லை ப்ளீட்ஸ் வந்து கம்மியாக இருக்குங்க, ஆவரேஜாக ஒரு ஏழு ப்ளீட் தான் வருது, ஆறு ப்ளீட் தான் வருது அப்படின்னா ஸ்ப்ரெட்டிங் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. ஒரு ஒன் சிஎம் அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே டேபிளில் போட்டுட்டு ஒரு மூணு பெக் வச்சு செட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறப்ப saree வந்து கலைஞ்சிடக்கூடாது, ப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பெக் வச்சு நம்ம செட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ப்ளீட்ஸ் வந்து நேராக வந்து எல்லா ப்ளீட்டுமே கரெக்டாக இருக்க மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த டிசைன்ஸ் வரும் இல்லைங்களா. இப்போ ஒரு டிசைன் ஸ்டார்டிங்கில் என்ன டிசைன் எந்த மாதிரி இடத்துல ஃபோல்ட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி டிசைன் தான் நீங்கள் லாஸ்ட்டு வரைக்கும் அயன் பண்ணையில் வரணும். ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டிசைனை வந்து நீங்கள் மைண்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் அயன் பண்ணுறப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, நம்ம ரைட் சைடு வந்து அந்த மடிப்பில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணி அயன் பண்ணுவோம். பட் அப்படி இல்லாமல் ஃபுல்லாக அந்த ஹோல் சாரியே சைடில் உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஃபுல்லாமே அயன் பண்ணணும். அப்போ தான் அந்த சென்டர் ப்ளீட் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இருக்கிறது வந்து எல்லாமே வந்து அயனில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ளீட் அந்த பின்னெல்லாம் நம்ம வேர் பண்ணுறப்ப க ரிமூவ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டைம் எல்லாமே வந்து ப்ளீட் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதே மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் இந்த மூணு போர்ஷனாக பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி அயனிங் டேபிள் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி saree pre pleating service and saree draping service தேவைப்பட்டதுன்னா Riya draping ஸ்டுடியோவை contact பண்ணுங்கள். Riya draping studio திருப்பூரில் இருக்குது. அதனோட காண்டாக்ட் நம்பர் இந்த நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ அதை நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். Saree pre pleating வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்டபுள் ப்ரைஸ். நீங்கள் கொரியர் சார்ஜஸ் நீங்கள் மோர் தென் ஃபைவ் sarees அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் கூட நாங்கள் ஃப்ரீ பண்ணி தந்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ரியா draping ஸ்டுடியோவை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, இல்லை அதர் ஸ்டேட்டில் கூட இருப்பீங்க, அப்படி பார்க்குறவங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து கொரியர் பண்ணி விடலாம் தாராளமாக. உங்களுக்கு வந்து பேக்கிங் வந்து neat, safe and secure polybag பேக்கிங்கோட நீட்டாக வந்து நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் ஆல்ரெடி ஒரு saree pre pleater, saree டிராபிஸ்ட்டாக இருந்தாலுமே உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன் எங்களுக்கு கன்வே பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ வந்து saree வந்து நம்ம லாஸ்ட் போர்ஷன் வரைக்குமே நீட்டாக ஈவனாக இருக்க மாதிரி ப்ளீட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாமே நீட்டாக வந்து அயன் பண்ணியாச்சு. அது அவ்வளோதான். இந்த போர்ஷன் இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முடிச்சிட்டோம். நம்ம வந்து நினைப்போம் எல்லாமே இது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுவோம். ஆனால் இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் மட்டும் நம்ம என்னதான் பண்ணாலும் இப்போ ஒரு சாரீக்கு கரெக்டாக வருது, ஆனால் இன்னொரு saree வந்து ஃபோல்ட் பண்ணையில் அன்ஈவனாக வருதுன்னு சொல்லுவாங்க. இது நிறையா எங்கிட்ட சொல்கிற விஷயங்கள். அதை வந்து எப்படி ஒரே மாதிரி saree வந்து ஃபோல்ட் பண்ணலாம், அதுவும் சிம்பிளாக எப்படி ஃபோல்ட் பண்ணலான்னு இந்த போர்ஷனை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணலான்னு சொல்லி பாருங்கள். இப்போ சாரியை வந்து அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் திருப்பி போட்டுக்கணும். பின்னாடி திருப்பி போட்டுட்டு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு லேயர் அப்படியே எடுத்து நம்ம உள்ளே சொருகிற பகுதி எடுத்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டேன். இப்போது நான் உள்ளே கொண்டு வந்த பகுதி அப்படியே எடுத்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அது அப்படியே அந்த போர்ஷனை வந்துட்டு ஒரு மூணு மடிப்பாக வந்து மடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் முந்தான பார்ட் வந்து என் ஷோல்டரில் எடுத்து போட்டுட்டு அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடுங்க. இப்படி நீங்கள் ஃப்ரண்ட்டில் கொண்டு வரப்போ நல்லா இப்படி உதறி விடுங்க, ப்ளீட்ஸ் எல்லாமே கலையாது. ஓகேங்களா? நல்லா நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து நல்லா உதறி விட்டுட்டு இதை எப்படி என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ளீட்ஸ் எல்லாமே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. அப்படி நீங்கள் கொண்டு வரப்போ உங்களோட ரைட் சைடு வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி, அப்போ தான் ஃபோல்ட் பண்ணுறப்போ உங்களோட ரைட் சைடு ஃபோல்டிங் வந்து ஒரு மடிப்பு வரும், லெஃப்ட் சைடு வந்து ரெண்டு மடிப்பு வர மாதிரி மடிக்கணும். ஸோ அப்படி வந்து கொண்டு வந்துட்டு அப்படியே நம்மளுக்கு எந்த அளவுக்கு பா வேணுமோ, ஃப்ரண்ட்டில் வந்து எந்த அளவுக்கு மடிக்கிறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இழுத்துக்குங்க. இப்போ இந்த எக்ஸஸாக இருக்க இந்த போர்ஷன் அப்படியே எடுத்து உள்ளே அப்படியே மடித்து விட்டுருங்க. அப்படி நீங்கள் மடிக்கிறப்போ கசகச நல்லா மடிக்காமல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நீட்டாக அப்படியே ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ரைட் சைடு ஒரு ஃபோல்ட், அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோல்டு வரும். ஸோ அந்த கரெக்டாக அந்த நம்மளுக்கு நம்ம நீங்கள் பாலி பேக் பேக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கரெக்டாக என்ன மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணுமோ அந்த மெஷர்மெண்ட் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் மட்டும் நீங்கள் ஒரே மாதிரி இப்போ இந்த சாரீக்கு இப்போ ஒரு சாரீக்கு வந்து நல்லா ஃபோல்டிங் வந்துடும் கரெக்டுங்களா? அப்படி தானே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ இன்னொரு saree நம்ம ஃபோல்ட் பண்ணுறப்போ கரெக்டாக அதே மெஷர்மெண்ட்டில் வராது. இது வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் கூட ஒரே மாதிரி நீங்கள் பத்து saree ஒரே டைமில் ஃபோல்ட் பண்ணாலும் பத்து saree ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ சாரியோட லுக் பார்த்தீங்களா, ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இது அப்படியே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா பாலி பேக் பேக் பண்ணி நான் வந்து என் கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுப்பேன். பட் இது வந்து நானே யூஸ் பண்ணுறதுனால இந்த saree நான் வந்து இப்படி உங்களுக்கு விசிபிளாக காமிக்கிறேன். உங்களுக்கு saree pre pleating பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன்ஸ் அண்டு உங்களோட கமெண்ட் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.